என்னடியா?
அட பாவி,
என்ன?
அதிக அடி உங்க அம்மால அரைப்படி மூத்திரமே ஆகும்.
டேய், மீதி எங்க போயிட்டியா?
வேன்ல பேஞ்சு போட்டோம்.
டிரைவர் ஒத்துக்கோடா.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆஹா.
விட என்னடி
ஆ
அட வெறி பிடிச்ச சோரி நாயே, நீ 1000 முறை கேட்டாலும் இது ஒண்ணு மட்டும் கடைசி வரைக்கும் நடக்கவே நடக்காது.
டேய்,
வந்த வழியை பார்த்து போய்விட்டால் உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. போறியா இல்லையாடா மெர்சல் கண்ணா?
கேட்டுக்கிட்டியா கதையா?
இல்லடா.
டேய், டேய் யாருவா? என்னடி என்ன?
ஆம்பளை மாதிரியே பேசுறான் அவன்.
யாரு?
ஆ
அவர்
என்ன தெரியுது?
அவர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
டேய், யாரவன்?
நாங்க அம்மாசி அம்மாசி நாங்க மலைன்னு போவோம்.
ஆ
என்னத்துன்னு கேளு, என்னத்துன்னு கேளு, பயன் சுத்தி போடும்.
ஒரு 4 நாளைக்கு முன்ன கூட பார்த்தனே. ஏன்?
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
பாபர்த்தி ஆயா.
ஜியோ ஜியோம்மா ஜியோ குடி போ.
சே என்னடியா? என்னடியா முத்த கொடுக்க
ஏய், என்னடா முடியாது
என்னடி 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 கேட்கறாரு? எடுத்து குத்து சாணி வெளியே என்னடி என்னடி
ஆஹா. ஏடா ஆஹா.
லாகு டமா டமான்னு.
ஏய், என்னடி சொல்ற? சொல்லிப்பா முடியாதா?
ஐயா.
ஆ
Sir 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 super star Rajinikanth sir, super star Rajinikanth sir.
டேய், யாரு?
நான் இல்லை சார். மேடம் நீலாமேரி மேடம் வாங்க மேடம். சார் சொல்லுங்க மேடம்.
என்ன
சார் நான் இல்லை சார்.
டேய், யாரு நீ?
அவன் பஸ்
இல்ல உன்னோட வந்தவன் எங்கடா?
சைலண்ட் பஸ்
டேய்,
பஸ் ஏய் பஸ்
யார யார போட்டு யார
ஏடா அப்படி கத்தாத வாங்க.
வர சொல்லு, வர சொல்லு.
டேய் ஏய் டேய் டேய் யாரா?
உம்மால வாடா பார்க்கலாம்.
டேய் டேய், அட பாவி, ஐயோ.
டேய்,
பஸ் என்ன உன் மேல கை வச்சிட்டான். பஸ் உன் மேல கை வச்சிட்டான். பஸ் எப்படி நாளைக்கு பண்ணிட்டு வேண்டியதியா?
டேய் யாரா? என்ன?
இல்ல உன் மேல கை வச்சிட்டான். ஏய்
டேய் டேய் யாரா? இங்க வாங்க.
ஏய் பார்க்கலாமா?
ஏடா என்ன? டேய் என்னடா என்னடா?
உன் மூஞ்ச பார்த்தா நான் டேய்
ஆஹா.
என்னடா டேய், என்ன முன்ன வந்து பேசுவா, வாடா. டேய்,
பாரு வரான் பாரு வரான் பாரு.
ஏடா டேய் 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 யாரா?
முன்ன வா.
இருடா. டேய் இங்க வாடா உள்ள.
வரலன்னா இப்ப மறுபடியும் அடிப்பேன்.
ஏய் பாக்குறியா?
ஏடா என்ன?
என்ன?
உங்க அம்மால பெருக்கு தாண்ட மாட்டேன்.
டேய்
டேய், என்ன ஊரு?
பெருக்கு குப்பில போட்டு உங்க சோறு கொண்டு
ஐயா ஐயா ஐயா. ஆஹா.
யார் பண்றது?
டேய் ஏடா என்ன முன்ன போ போன்னு சொல்ற, நீ நான் பின்னாடி போயிட்டு.
அப்படி திரும்பி இல்லாம.
ஆஹா.
ஏய் பார்க்கலாம். ஏய்
ஐயோ ஐயோ.
நான் தான் ஸ்டைல் காட்டுனேன். உன்னை யாரு குறுக்க வர சொல்லிட்டு நான் தான் ஸ்டைல் காட்டுனேன்.
ஏடா பக்கத்துல யாரு நிக்கிறாங்கன்னு தெரியல உனக்கு?
எனக்கு தான் கோவத்துல ஈ புரியாத.
இல்ல எறும்பு புரியாதுன்னு சொல்லலாம்.
அப்படி
டேய், நீ இந்த இடத்துக்கு வந்ததே தவறு. இது என்னுடைய சொந்த விஷயம். வந்த வழியை பார்த்து போய்விடு.
நிறுத்துடா முட்டாள். எதுடா சொந்த விஷயம்? டேய், சொந்த விஷயம் என்றால் நாலு சுவத்துக்குள்ளத்தான் இருக்க வேண்டும். வெளியில் வந்துவிட்டால் யார் வேண்டுமானாலும் தட்டி கேட்கலாம். இது ஜனநாயக நாடு.
ஏண்டா நாலு செவத்துல வச்சுக்கிட்டு ஐயாவோட கெப்பாசிட்டி என்னடா வருது?
ஆமா,
அதானே
எப்படி தெரியும்?
ஐயாவோட திறமை தெரியுமா?
அதானே.
என்னடா
போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தா பஸ் ஸ்டாண்ட்ல குடுக்கத்துல உதவிங்கடா.
டேய் டேய் யாரவா?
அதே கேட்டாவா?
உன் பெருமை தான் தூக்குறேன்.
ஆமா ஆமா, பெருமை அப்படியே தூக்கி தொப்புக்கே போட்டுருவேன்.
போ போ புடி போ போ.
டேய், முதல்ல அவ யார் தெரியுமா?
யார் இது?
டேய், நான் தாலி கட்ட வேண்டிய பொண்ணு அவ.
ஐயா, அவன் பையன் சொல்றாங்க.
இல்ல பொம்பளை சொல்றான்.
இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. இவனை பார்த்தாவே பயமா இருக்கு. ஆம்பளை சத்திகளை பொம்பளை சத்திகளை ரெண்டா கட்டா ராகுலமாக்குறான்.
யாரு?
டேய், அடிச்சு துரத்துங்க அவனை.
ரெண்டாம் கட்டம் ராகு காலம்.
ராகுலம்.
ஒரு ஆணவம் இருக்கும் பத்தி அவளுக்கு.
தலையெழுத்து தலையெழுத்து. ரெண்டாம் கட்டம் ராகு காலம். எங்க எங்களை மலைநூல்ல பாத்தியா?
ஆமாடா.
அவ எதிரில் போய் அசிங்க போத்துறேன்.
போ புடி அவனை.
டேய், இந்த இடத்திற்கு வந்தது தவறு.
ஏய்,
அதை விட இந்த பெண்ணிடத்தில் நடக்காத முறையில் நடந்தது அது மாபெரும் தவறு.
இந்த
அதனால் இந்த பெண்ணின் பாதத்தில் விழுந்து ஓடிவிட்டால் உங்கள் இருவருக்கும் உயிர் பிச்சை நான் தருகிறேன்.
இடத்துக்கு இந்த இடத்துக்கு டேய் நாங்களே வரலடா, எங்களுக்கு தாம்பரம் கொடுத்தாங்க, நாங்க வந்தோம்டா.
வந்தது மாபெரும் தவறு. யார் வந்தது?
டேய் டேய், தாபல கொடுத்தாங்க வந்து அது கேட்டானாவா?
அவன் தான் சொல்றான் இந்த இடத்துக்கு நான் வந்து கேக்குறான்.
ஆஹாடா,
அவன் எப்படி கேக்குறான்? அப்ப வா, அவன் ரெண்டு பேரும் ஆட்டு வரட்டும் போலாம்.
ஆமா ஆமா. டேய், அந்த பெண்ணினுடைய பாதத்தில் நான் விழ வேண்டுமா?
ஆமா.
போய் போய் கேடுறா, போலீஸுக்காரன் நான் வேணுமாண்டா?
பாதத்துல எங்களை உயிர் சொல்ல டேய் உடனே நாங்க காலில் உயிரண்டா.
டேய், கால்ல என்ன பாதம் என்ன எல்லாம் ஒண்ணு தானே?
இது பாதம், இது கால், வேலைக்கு ஆகாது, பேச நேரம் இல்ல.
டேய்,
புடி அவனை போ போ.
டேய், இந்த இடத்தை விட்டு யார் போக வேண்டும் என்று நீங்க வாழ் போட்டு செய்த பிறகு முடிவு செய்ய யாரா சீக்கிரம்.
எர்ரா எர்ரா வாழ, எர்ரா வாழ.
ஏண்டா
இதுல தெரியல நாங்க ஆம்பளை போட்டேன்னு.
ஐயோ ஐயோ ஐயோ.
பேட்டு பேட்டு வாழ வாழ
அப்படி என்றால் உனக்கு எனக்கு வாழ் பயிற்சி. சரி, ஆகட்டும்.
வாழை எடுத்துட்டான், வாழை எடுத்துட்டான்.
ஆமாடா, எந்த பாட்டா?
அந்த பாட்டை பாடு. வேன்ல வரணும் சொல்லி கொடுத்தேன்.
டேய்,
அதை பாடு, அப்படியே அலறி போவான் அப்படியே.
எந்த பாட்டுடா பையா?
ஏய் சோத்த துண்ணம்மா வீட்டுல தூங்குனம்மா கூத்தாட ஏடா வந்த சொல்லு.
ஏடா, நீ இந்த பாட்டை பாடின உடனே அப்படியே நின்றா பத்தியா தங்கச்சி?
இன்னும் எவ்வளவு ஆகுது, எடுத்து விட்டா அவன் தாங்க மாட்டான்.
ஆஹா,
போ நேரத்துக்கு நேரம் போ.
ஆகட்டும். டேய், ஏறா சீக்கிரம், நீ என்ன
ஆகட்டும், பார்க்கலாம்.
Boss boss sir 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 Vijay sir, நான் இல்லை sir, Vijay sir, sir Dhanush sir, madam சொல்லுங்க madam, Neelamary madam,
டேய் யாரா? டேய்
என்ன சொல்ல சொல்றேன்?
Namitha madam, Meena madam, Khushbu madam, Nayanthara madam, Nakkuma madam. Sir சொல்லுங்க மேடம், அடிக்க வேணாம் சார், நான் ஒரு அபாயம் சார், நீங்க தான் சார் மண் அடிக்கணும்.
டேய், சரி, உன் முகத்தை பார்த்தால் நல்லவன் போல் தான் தெரிகிறது.
ஆமா சார்.
நல்லவனோடு சேர்ந்தால் நல்ல புத்தி உனக்கு வரும்.
என்ன சொல்ற?
நல்லவனோடு சேர்ந்தால் நல்ல புத்தி தான் வரும்.
காலையில வண்டியில் தானே வரணும், பார்த்துக்கிறேன்.
யாரா உன்னை இங்கேயே பார்த்து
சொல்லுங்கிறேன் மேடம், சொல்லுங்க மேடம், சிலுக்கு மேடம்.
எனக்கு எனக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவன் தாங்க.
ம்
இவன் தானா?
பாலு மட்டும்தான் இல்லை இவனுக்கு.
சார், நான் இல்லை சார், பாண்டியராஜ் சார்.
டேய் போடா போடா.
ஏம்மா என்ன அனுப்பி நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க வெங்காயம் வெட்ட போறோம்டா.
ஏம்மா நான் தோல் உரி தரேம்மா.
அதுக்குள்ள ஆள் இருக்கு போட.
அவர் உரிப்பாரா? சரிதான் விடு. ஓ ஷிஃப்ட் மாத்த வந்துக்கிறியா?
ஏய் போடா,
பார்த்து ஷிஃப்ட் வேற ஆள வந்து மாத்திட்டு போறான்.
யாரும் வரவே முடியாது. ஆமா ஆமா ஆமா,
கொசு வலை போட்டு என்ன? சரிதான். அதை போடு வேலையே.
ஒண்ணு வாடா போடா. டேய் பெண்ணே, நீ யாரம்மா? எதற்காக குளக்கரைக்கு தன்னன் தனிமையில வர வேண்டும்? அந்த கருத்த முகமடி யார்? எதற்காக உன்னை கற்பழிக்க முயன்றார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பெயர் என்ன?
என்னங்க, நான் இதே நாட்டை சேர்ந்தவள் தான், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் தான் மரகதவல்லிங்க.
நான் யார் என்று தெரிகிறதா?
யார் நீங்க?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ தமிழ்ச்செல்வன். எப்படியோ ஒன்று ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். பெண்ணாக பிறந்து விட்டால் ஒரு ஆடவர் துணை இல்லாமல் எங்குமே தனியாக செல்லக்கூடாது. நினைவிருக்கட்டும், ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுக. எனக்கென்று பல கடமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. நான் போயிட்டு வரட்டுமா?
என்னங்க வாங்க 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 வாங்க. என்னங்க நல்ல நேரத்தை வந்து என் கற்பே காப்பாத்திட்டீங்க. நீங்களே வரவில்லை என்றால் என் கற்பே பறி போயிருக்குங்க. என் கற்பை காப்பாற்றி உங்களுக்கு அழகான ஒரு பரிசு தர போறேங்க.
உன் கற்பை காப்பாற்றிய இந்த உத்தமனுக்கு நீரோடு ஒரு பரிசு ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன பரிசு என்று சீக்கிரம் சொல்லுங்க.
ஆமாங்க. என்ன பரிசு தெரியுமா?
என்ன பரிசு?
என்னங்க பணமா கொடுத்தாக்கா செலவாயிடுச்சுங்க.
சரி,
அதனால என் மனசே உனக்கு பரிசா தரங்க.
போது நிறுத்துங்க. என்ன வார்த்தை சொல்றீங்க? ஏங்க, எதையே எதிர்பார்த்து செய்யக்கூடியவன் நான் கிடையாது. பெண்ணானவள் ஆபத்தில் இருக்கிறாள் என்று ஓடடி வந்து காப்பாற்றினேன் தவிர உன்னுடைய மனது பரிசாக தேவை கிடையாது. அப்பேற்பட்ட ஆளும் நான் கிடையாது. குறிப்பாக பெண்களை கண்டால் எனக்கு பிடிக்காது. நான் வரேங்க.
என்னங்க நில்லுங்க, ஏன் அவசரப்படுறீங்க? என்னங்க இந்த உலகத்தில் எத்தனையோ ஆடவரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்னை போல ஒரு அழகான ஆடவரை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. என்னங்க எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேசவே தெரியாது. அந்த மாதிரி பெண் நான் இல்லை. நான் சாட்டா வரேன். எனக்கு கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் தாங்க.
போது நிறுத்துங்க. மரகதவல்லி, நீங்கள் எத்தனை முறைதான் எடுத்துரைத்தாலும் சரி, உன்னை கட்டி எடுத்து முத்தம் தர முடியாது, தர முடியாது, தர முடியாதுங்க.
தர முடியாதா?
ஆமா.
என்னங்க உன்னை பார்த்த உடனே என் மனசானதே மாறிவிட்டதுங்க. எப்படி தெரியுமா? ஆகாயத்தில் பூவிருக்கே, அந்தமான் புலி பிடிக்க, மன்னனவன் காத்திருக்க, இந்த மங்கை எப்பொழுதுமே உனக்கு தாங்க. என்னங்க?